கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, என்னால் இது முடியாது, தேவனால் முடியும். எல்லாரும் இந்த வார்த்தையை ஆண்டவருக்கு முன்பாக அறிக்கை செய்ய போகிறோம். ஆண்டவரே, இந்த காரியத்தை செய்ய என்னால் முடியாது, ஆனால் உங்களால் முடியும். இதை நீங்கள் சொல்லி பாருங்க, நிச்சயம் கர்த்தர் செய்வார். எதெல்லாம் என்னால் முடியாது அப்படிங்கிறத நீங்கள் ஒத்துக்கொள்கிறீங்களோ, நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களோ, அதை ஆண்டவர் செய்து முடிப்பா. ஆண்டவர் செய்து முடிப்பா. வேதம் சொல்லுகிறது, மார்க் 10:27 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இது மனுஷனால் கூடாதது தான், தேவனால் கூடாததல்ல, தேவனால் எல்லாம் கூடும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, நம்ம இருதயத்தில் இருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு காரியம், என்னால் செய்ய முடியாத எல்லா காரியத்தையும் கர்த்தர் செய்வார். உலகம் செய்ய முடியாத எல்லா காரியத்தையும் கர்த்தர் செய்வார். மனுஷங்க செய்ய முடியாத எல்லா காரியத்தையும் கர்த்தர் செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு இந்த உலகத்தால் செங்கடலை ஒரே இரவு பிளந்து வெட்டாந்தரையை மாற்ற முடியுமா? முடியாது. சூரியனை அப்படி நிற்க வைக்க முடியுமா? முடியாது. ஆனால் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவர். வேதம் சொல்கிறது, யோபு 42:2, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். யோபு சொல்கிறான், என்னால் எதையும் செய்ய முடியாது ஆண்டவரே, என்னால் என் பிள்ளைகளை காப்பாற்ற முடியலை, என்னால் என் சொத்துக்களை காப்பாற்ற முடியலை, என்னால் என்னுடைய சரத்தை காப்பாற்ற முடியலை, என்னால் என்னுடைய இமேஜை காப்பாற்ற முடியலை, எல்லாமே போச்சு. ஆனால் தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்தது தடைபடுவதே இல்லை. நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய நினைச்சிங்கன்னா அது நடக்கும், நடக்கும். ஒரு நண்பரோடு கூட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, பிரதர், என்னால் வீடு கட்ட முடியாது, என்கிட்ட ஒரு பைசா கூட இல்லை, ஆனால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வீடு கட்டி கொடுப்பேன். தாவீதுக்கு எப்படி வீடு கட்டி கொடுப்பேன் என்று சொன்னார், அதே மாதிரி ஆண்டவர் செய்வா.
என் இருதயத்தில் ஒரு தெய்வீக விசுவாசம், கர்த்தர் செய்வார். உண்மை, 4 வருஷம் கழித்து ஒரு ஆசீர்வாதமான வீடை நான் தான் ஓப்பன் பண்ணேன். அப்பவும் அதை சொன்ன வார்த்தை, இந்த வீடை என்னால் கட்ட முடியலை, ஆனால் கர்த்தர் கட்டி கொடுத்தா. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் சொல்லுங்கள், என்னால் முடியாது ஆண்டவரே, உம்மால் முடியும். மரியாளை பார்த்து காபிரியேல் தூதன் சொல்லுகிறான், கிருபை பெற்றவளே, நீ பாக்கியவதி, நீ ஒரு குமாரனை பெற்றெடுப்பாய். மரியாள் சிரிச்சுக்கிட்டே, நான் புருஷனை அறியலையே, இது எப்படி நடக்கும், சாத்தியமில்லையே. லூக்கா 1:37 காபிரியேல் தூதன் சொல்கிறான், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் இது நடக்கும். தண்ணியை திராட்சை ரசமாக மனுஷங்களால் மாற்ற முடியுமா? முடியாத காரியம். ஆனால் கர்த்தரால் முடியும். எரேமியா 32:27 ஆண்டவர் அதான் சொல்கிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? இல்லை, என்னால் முடியாது, ஆனால் உங்களால் முடியும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, என்னால் முடியாது என்று என்னென்ன காரியம் சொன்னாங்களோ அத்தனை காரியத்தையும் என் தேவன் செய்து முடிப்பீராக. நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.